ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திரும்பவும் நம்மளுக்கு ஒரு சமையல் தான், டின்னர் சமையல். இன்னைக்கு இன்னைக்கு என்ன டின்னர் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சமையல். என்ன ரெசிபி பண்ண போகிறேன் அப்படின்னா, சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து இன்னைக்கு சப்பாத்திக்கு கடாய் சிக்கன் பண்ண போகிறேன். அதுதான் இன்றைக்கி ரெசிபி. கடாய் சிக்கன்னா என்னென்னா, நல்லா இரும்பு வானலில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி போட்டு செய்ய போகிறோம். வெங்காயம்லாம் வதக்காமல் அரைச்சி போட்டு இந்த டிஷ்ஷு செய்கிறோம். இது வந்து நல்லா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் இரும்பு கடாயில் செய்யும்போது அதோட கலரே ஒரு அட்ராக்டிவ் கலர். அது ஒரு மாதிரி பிளாக் கலராக வரும் பார்த்தீங்களா, டார்க் மெரூனில் அந்த மாதிரி வந்துடும் இரும்போட சேர்றப்ப. அதுதான் வந்து இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் வைக்கும்போது அந்த அந்த கலரில் தானே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து நார்மலாக வந்து அலுமினியம் வானலில் பாத்திரத்தெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக இருக்கும். இது நம்ம இரும்பு வானலில் செய்யும்போது கலரே நல்லா அந்த இரும்பு சத்தோடு சேர்த்து கிடைக்கிறதால அந்த கிரேவியே நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கடாய் சிக்கனை. அதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது வந்து சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும், பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும், அது மாதிரி பூரிக்கும் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் இட்லி, தோசை அது உங்கள் விருப்பம் போல் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஸ்பெஷல் வந்து சப்பாத்தி, பரோட்டா, பூரி இது மூணுத்துக்குமே இந்த கடாய் சிக்கன் செம்மையாக இருக்கும். இல்லைன்னா சாதத்துக்கு வச்சுக்கலாம். சுட சுட சாதம் போட்டு இந்த கிரேவி கொஞ்சமாக வச்சுட்டு அப்படியே அழகாக பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது ஒரு செமி கிரேவியாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. சூப்பராக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மாதிரியே செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
kadai chicken பண்ணுறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் மஞ்சள் பொடி போட்டு சிக்கனை ஊற வச்சுருக்கேன். இதில் ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்தால் தான் அந்த கவுச்சி தன்மைலாம் போயிடும். சிக்கனும் நல்லா சாஃப்டாக வேகும். இதுக்கு பாருங்கள், நான் கால் கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு பாருங்கள் ஒரு ரெண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், தக்காளி ஒரு மூணு தக்காளி. இதை ஃபுல்லாகவே அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். ஒன்றா போட்டு அரைச்சாலும் அரைச்சிக்கோங்க, இல்லைனாக்கா வெங்காயம் தனியாக, தக்காளி தனியாக, இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். நான் இப்போ வந்து ஒன்றாவே போட்டு அரைக்க போகிறேன். ஏன்னா ஒன்றாவே தான் போட்டு வதக்க போகிறோம். அதனால் ஒரே வேலையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் ஒன்றாவே போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறேன். இதுக்கு வந்து நம்ம வெங்காயம் வதக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கடாய் சிக்கன் நல்லா இரும்பு வானலில் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையாவே ஊற்றுங்க, ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் தேவையில்லை, வெறுமனே சோம்பு போட்டாலே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை போட்டுருவோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு. ஒரு கிலோ சிக்கனுக்கு இது கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நான் அரைச்சி போட்டிருக்கேன்.
இது கொஞ்சம் நேரம் வதக்குங்க. இதில் ஒரு என்ன பிரச்சனைனா தெறிக்கும், பார்த்து செய்யணும். நல்லா கிளறிட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. நடு நடுவில் திறந்து விட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. திறந்தே வச்சுருந்தீங்கன்னா தெறிக்கும். ஏன்னா அந்த நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் இப்போ மூடி போட்டு தான் நான் மூடுறேன். மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ திறந்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இதை கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த கொதிக்க கொதித்து தெறிக்கிறது கொஞ்சம் அடங்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் நல்லா கலருக்காக ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கறி மசால் பொடி போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு மிளகுத்தூள் தான் கொஞ்சம் நிறையா தூக்கலாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கடாய் சிக்கன் வந்து மிளகுத்தூள் வாசனை தான் கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். அதனால் அதெல்லாம் போட்டு கிளறிட்டு திரும்பவும் நான் மூடி தான் வச்சு இதை வேக வைக்க போகிறேன். ஏன்னா திறந்துருக்கும்போது பட்டு பட்டுன்னு தெறிக்கும், ஸ்டவ்லெல்லாம் தெறிக்கும், கையிலெல்லாம் பட்டுரும். ஏன்னா டேஸ்ட்டு எவ்வளோக்கு இருக்கோ நம்ம அடுப்புக்கிட்ட வேலை செய்யும்போது கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். ஏன்னா இது நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்க போகிறோம். இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, அதனால தான் தண்ணி சேர்க்காம நம்ம வதக்குறோம். உப்பு தேவையான அளவு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுக்கிறேன். அப்பப்போ கிளறிக்கோங்க. பாருங்களா, எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். தொக்கு மாதிரி ரெடி ஆகிடுச்சா. இந்த சமயத்தில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துக்கலாம். இதோட மசாலா முடியாது, லாஸ்ட்டில் கொஞ்சம் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். அப்போ தான் அது டேஸ்ட் கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம், அது வந்து அவ்வளோவா டேஸ்ட் வராது. அதெல்லாம் கலருக்காக போடுறது. லாஸ்ட்டில் நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகா பொடிலாம் போட போகிறோம். அதுவும் போட்டால் தான் அந்த கடாய் சிக்கனோட முழுமையான அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சிக்கனை போட்டுட்டு கிளறி விட்டு மூடிக்கலாம். ஏன்னா சிக்கனில் தண்ணி விடும் பாருங்கள், அது எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். சிக்கனும் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. நடு நடுவில் கிளறிக்கோங்க. ஏன்னா இரும்பு வானல் வந்து அடி பிடிக்கும். அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா சிக்கன் வந்து ஈவனாக வேகும், சாஃப்டாக இருக்கும். அதனால் அதுவும் போட்டுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு இதுவும் நல்லாயிருக்கும். ரொம்ப காரம் அடிக்காமல் டேஸ்ட்டை கரெக்டாக கொண்டு வரும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே சமமாக்கி விட்டுரும் எலுமிச்சம்பழம். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. ஏன்னா சிக்கனுக்கு வந்து நிறைய கருவேப்பிலை போடும்போது நல்ல வாசமாக இருக்கும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நிறைய போட்டு நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடிக்கலாம். கொஞ்சம் நேரம் இது நல்லா வேகட்டும். சிக்கன் வேகிற வரைக்கும் எடுத்துக்கலாம். வேகட்டும். லாஸ்ட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் அது டேஸ்ட்டு கரெக்டாக வரும். நம்மளுக்கு அந்த ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டு வரும். ஒரு கிரேவி, ஒரு செமி கிரேவியாக அது கிடைக்கும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் நான் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. மிளகுத்தூள் நீங்கள் போட போட டேஸ்ட் அதிகமாகும். வந்து காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா மட்டும் மிளகுத்தூள் போடாதீங்க, குறைச்சிக்கோங்க. லாஸ்ட்டில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு கிளறிக்கிறேன். இது போடும்போது தான் சூப்பராக டேஸ்ட்டு, இன்னும் கொஞ்சம் திக்கு கொடுக்கும். இந்த செமி கிரேவி வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. குழம்பு மிளகாத்தூள் கடைசியாக ஆட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. முன்னாடியே ஆட் பண்ண வேணாம், லாஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டு மூடி வச்சுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டா கூட பரவாயில்லைங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சிம்மில் தான் நான் வச்சுருந்தேன். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை நிறைய கட் பண்ணி போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா கிளறி இறக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு கடாய் சிக்கன் செமி கிரேவி செம்மையாக இருக்கும். இது சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும் இது. சரிங்களா? கிளறி காமிக்கிறேன் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அது இரும்பு சட்டியில் செய்யும்போது இந்த கலர் சூப்பராக வரும். ஹோட்டல்லலாம் கொடுக்கும்போது ஒரு டார்க் கலர் வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? நல்லா வெந்துருச்சு, நல்லா வாசமாகவும் இருக்குது. கடாய் சிக்கன் எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.